ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 0%. இன்னைக்கு கதையில் ஒரு 2-3 இடம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்று என்னென்னா, கடத்தியாச்சு கல்யாணம் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து சுகன்யா, குமார் அண்ட் அப்பா, குமாரோட அப்பா, இவங்க 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு விஷயம் பண்ணிடுவாங்கன்னு தான் தோணுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேயே நான் இருக்கேன். நீங்கள் ஏன் லக்ஷ்மி ப்ரிடிக்ஷன் பண்ணுறது எதிரணிக்கு சாதகமாகவே பண்ணிட்டுருக்கீங்க? உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது, கதையோட அமைப்பு அதை நோக்கி தான் இருக்குங்கிறது ஏதோ தோணிக்கிட்டே இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைக்கி சுகன்யா வந்து 2 இடங்களில் மாட்டுறாங்க. ஒன்று ராஜியோட அம்மா கிட்ட, அடுத்து அரசியை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல மீனா கவனிச்சிடுறாங்க. இதுதான் 2-3 இடங்கள்ல அவர்கிட்ட தனியாக பேசுனீங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. அரசியுமே வந்து சுகன்யா சொன்ன பாயிண்ட்டை பெருசாக எடுத்துக்கல. அந்த பெருசாக எடுத்துக்கலைங்கிறத அரசியை பற்றி அங்கே சுகன்யா கன்வே பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்க அந்த கடத்துகிற முடிவுக்கு வராங்க. இன்றைக்கி அந்த எபிசோடில் நான் ஒரே இடத்துல ஷாக்கிங்காக பார்த்தது என்னென்னா, குமார் வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோட தானே அரசிக்கிட்ட பழகுறாரு. அவருடைய நோக்கம் வந்து தவறாக தானே இருக்குது. பட் ஆனால் இன்றைக்கி என்னமோ அவருக்கு அரசியை பெண் பார்க்க வராங்க அப்படின்னோடனே ஒரு காதலனோட ரியாக்ஷன் கொடுத்தாரு. என்னது பொண்ணு பார்க்க வராங்களா அப்படின்ட்டு. அது குமாரோட அப்பா கொடுக்கறதுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இருக்குது. குமாரோட அப்பா வந்து அது எப்படி சொல்கிறதுனா ஒரு பழி வாங்குற நோக்கத்தோடு தான் அவரை அணுகிறாரு. பட் குமார் வந்து ஒரு காதல் இருக்கிற மாதிரி அணுகிறாரு. அது ரெண்டுமே அடுத்த ஒரு கதையில் அவங்களுக்குள்ளே இருக்க முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே சண்டே வந்து பெண் பார்க்க வராங்க மாப்பிள்ளை வீடு அப்படிங்கிறதான். ஸோ அந்த மாப்பிள்ளை யார், இவங்க தான் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிகிட்ருக்கோம். PS1ல நடித்த பிரசாந்த்ன்ட்டு. இருந்தாலும் சண்டே ப்ரமோவில் எனக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அவங்களும் சண்டே வரேன்னு சொல்லியிருக்காங்க. சண்டே ப்ரமோவில் இருக்கும். ஸோ ரொம்ப ஹைலைட்டடான விஷயமா அப்கமிங் ட்ராக் இருக்க போகுது அப்படிங்கிறதான். கடத்த தான் போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அரசி கொஞ்சம் கூட விருப்பப்பட்டு போகல அப்படிங்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா எல்லோரும் இங்கே நொறுங்கி போயிடுவாங்க. ஸோ இந்த கடத்தி கல்யாணம் பண்ணது அந்த பக்கம் தெரிஞ்சிருமா அப்படிங்கிறத பார்ப்போம். நான் ஒரு மிமி பார்த்தேன், யார் செலிப்ரிட்டி தான் ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, ராஜோட அப்பா வந்து சம்மந்தி ஆயிட்டாங்க, இவர் சம்மந்தி ஆகலையில அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் மிமி போட்டிருந்தாங்க. அவரோட நோக்கம் வந்து 2 பொண்ணுங்களையும் இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்களே, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்ட்டு குமாரோட அப்பாவுடைய நோக்கம். இதுவோ பழி வாங்குறதா இருந்தாலும் இது பார்ப்போம் என்ன தான் மூவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.